Welcome to Kids Activity World. இப்போ நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். கதை பேர் இரண்டு பூனையும் ஒரு புத்திசாலி குரங்கும். ஒரு நாள் ரெண்டு பூனை வந்து ஒரு ரொட்டியை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுகிட்டே இருந்துச்சான். இல்லை, இது எனக்கு தான், நான் தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன், நான் தான் சாப்பிடுவேன். இல்லை, நான் தான் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன், அதனால் இதை நான் தான் சாப்பிடுவேன்னு ஒரே சண்டையாம். அப்போது அங்கே ஒரு புத்திசாலி குரங்கு அங்கே உட்காந்து இருந்துச்சான். அது பார்த்துக்கிட்டே இருந்துச்சான். ஓ, சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்களே, நம்ம இதுக்கு ஏதாச்சும் ஒன்று செய்யணும், அது அந்த ரொட்டியை நம்ம சாப்பிட்றணும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அவங்கக்கிட்ட அந்த பூனைக்கிட்ட வந்து, நான் வேணா ஒரு ஐடியா சொல்கிறேன், இதை ரெண்டாக சமமாக நான் பிரித்து தரேன், அப்போது உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டை வராது, ரெண்டு பேரும் சமமாக சாப்பிட்ருவீங்க அப்படின்னு சொல்லிச்சான். உடனே பூனையும் சரி, குரங்கு சொல்கிறது கரெக்டாக தானே இருக்குது, சரி ஓகே நீ பிரிச்சுத்தா அப்படின்னு சொல்லிச்சான். குரங்குக்கு ஒரே சந்தோஷமா, சரி சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு ஓகேன்னு அந்த ரொட்டியை சமமாக பிரிக்கிற மாதிரி பிரிச்சதான். அப்போ பிரிக்கிறப்போ பார்த்தா ஒரு ரொட்டி கொஞ்சம் அதிகமாகவும் இன்னொரு ரொட்டி கொஞ்சம் சின்னதாகவும் இருந்துச்சான். அச்சச்சோ, ரெண்டும் சமமாக இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து நான் ஒன்று கொஞ்சம் சாப்பிட்றேன், அப்போ தான் சமமாக வரும் அப்படின்னு சொல்லிச்சான். சரின்னு சாப்பிட்டுச்சான். சாப்பிட்டோன்னே பார்த்தா அது சின்னதாயிருச்சா, இன்னொன்று பெருசாக இருந்துச்சா. அச்சச்சோ, இப்போ இது பெருசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை கடிச்சிச்சா, சாப்பிட்டுருச்சா. இதே மாதிரியே மாற்றி மாற்றி அந்த ரொட்டி ஃபுல்லாக அந்த குரங்கே சாப்பிட்ருச்சான். இந்த பார்த்துட்டு இருந்த பூனைங்க ரொம்ப ஏமாந்து போயிருச்சான். அப்போ தான் பூனை நினச்சிச்சான், சே சண்டை போடாமலே நம்மளே சாப்பிட்ருக்கலாம், மூணாவதாக ஒருத்தனை கூப்பிட்டு அவன் சாப்பிட்டுட்டான் இந்த ரொட்டியை அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடஞ்சி போயிருச்சாமா ரெண்டும். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ரெண்டு பேரும் சண்டை போட்டால் அவங்களே சமாதானம் ஆயிடணும். மூணாவதாக ஒருத்தங்க வந்தாங்கன்னா அவங்க அதில் அட்வான்டேஜ் எடுத்துட்டு நம்மக்கிட்ட இருக்கிறதும் அவங்களே வாங்கிட்டு போயிடுவாங்க. நன்றி.